ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா வேர்க்கடலை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இது எங்கள் அத்தை வீட்டு தோட்டத்தில் தான் எடுத்தது. இது அப்படியே ஃபுல்லாகவே எங்கள் அத்தை வீட்டு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது இந்த தோட்டம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நான் ஆனால் வெயிலில் தான் போய் எடுத்தேன் இந்த வீடியோவை. நிழல்லன்னா இன்னும் நல்லா சிலு சிலுன்னு நல்லா காற்றடிச்சி நல்லா அவ்வளோ இதாக இருந்திருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் தண்ணி விடலை, நல்லா காஞ்சி போயிருக்கு ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம். ஆனால் ஒரு பக்கம் நல்லா பசுமையாக நல்லா இருக்குது. எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள் விவசாயம். நம்ம வந்து அது படியில் வந்து விற்கும்போது நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு ஈஸியாக வாங்கிடுறோம். அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இதுக்குன்னு இல்லை, மல்லாட்டைக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே விவசாயம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம அழகாக காசு கொடுத்துட்டு ஈஸியாக வாங்கிடுறோம். அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த செடி தான் இது. இன்னும் இன்னும் வேர்க்கடலை இன்னும் இல்லை, இன்னும் நாற்பது நாள் இருக்குன்னு சொன்னாங்க. பார்ப்பதற்கே அவ்வளோ அழகாக இருந்தது உண்மையாலுமே அந்த தோட்டத்தை பார்க்கும்போது. ஆனால் இன்னும் ஈவினிங்காக இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நல்லா இயற்கையான இது காற்று வாங்கியிருந்துருக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருந்தது. உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது இந்த பக்கம் ஏ அந்த பக்கம் ஏரியாவெல்லாம் பார்க்கும்போது. வேர்க்கடலை தோட்டம் உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுதான் அந்த செடி. இன்னும் வேர்க்கடலை வரல. இன்னும் நாற்பது நாள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.